ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா Karthik மயில் என்ன பண்ணுறேன்னு புரியாமல் தவிச்சிட்ருக்காங்க. ஏப்பா சகல, இப்போ என்ன தாப்பா பண்ண போகிற அப்படின்னதும் அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, அப்படி மட்டும் பண்ணிங்கன்னா ஈஸியாக எல்லா விஷயமும் முடிஞ்சிடும் அப்படின்னதும் சொல்லுப்பா, கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்னு மயில் சொன்னதும் கார்த்தி அவங்க ஐடியாவை ரகசியமாக சொல்கிறாங்க. உடனே மயிலும் அப்படியே செஞ்சுட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மயிலும் மறுநாள் காலையிலேயே கிளம்பி கோவிலுக்கு போகிறாங்க. பார்த்தா மயில் வந்து சாமியார் விஷயம் போட்டுட்டு அஞ்சாறு பொண்ணுங்களுக்கு வந்து காசை கொடுத்துட்டு அவங்களையும் வந்து தொண்டர்கள் மாதிரி தன் கூட வச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கோவிலுக்கு வர பக்தர்கள் எல்லாம் மயில்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறாங்க. மேஜிக் மாதிரி என்னவோலாம் மயில் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அதே கோவிலுக்கு காளியம்மா வர்றது நம்ம Karthik மயிலுக்கு தெரியும். அப்போ அந்த இடத்துல காளியம்மா வராங்க. அப்போ அந்த இடத்துல ஒருத்தவங்களை கூப்பிட்டு, அம்மா என்ன இங்க கூட்டமா இருக்கு அப்படின்னதும், அதுவாமா யாரோ பெரிய சாமியார் வந்திருக்காராம், எல்லா சாமிங்களும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, அருள்வாக்கு சொல்லுவாங்க, ஆனா இவர் மட்டும் வித்தியாசமா இருக்காருமா, சொல்லப்போனா இவரை பார்த்தாலே எல்லாமே நல்லதுதான் நடக்கும், நம்ம நினைச்ச காரியங்களும் கை கூடுது அப்படின்னதும், ஆஹா அப்படியா சரி நானும் பாக்குறேன் அப்படின்னுட்டு எல்லாரும் போனதுக்கு அப்புறமா நேரா மயில்கிட்ட வராங்க. சுவாமி நீங்க கோபிக்காம என் வீட்டுக்கு வந்து என்ன ஆசீர்வாதம் பண்ண முடியுமா அப்படின்னதும் அப்படியே உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து காளியம்மா கூட கிளம்பி நேரா காளியம்மா வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம Karthik மறைஞ்சு நின்று நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா அந்த பொம்பளைங்களையும் தான் கூட்டிட்டு வந்திருப்பாங்க நம்ம மயில். உடனே அந்த இடத்துல காளியம்மா வந்து, சாமி நான் ஒரு முக்கியமான விஷயம் பண்ணியிருக்கேன், அது எனக்கு கை கூடுமா கூடாதான்னு நீங்க தான் பார்த்து சொல்லணும், நான் நினைச்ச காரியமெல்லாம் கை கூடணும் சாமி, நீங்க தான் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னதும் உடனே மயில் வந்து ஆசீர்வாதம் பண்ற மாதிரி நடிச்சுட்டு உடனே என்னால் முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன் சாமி என்னாச்சு? ஏன்னா நீ நினைச்ச காரியம் வந்து கை கூடாது அப்படின்னதும் காளியம்மா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சாமி இப்படி வீட்டுக்கு வந்துட்டு இப்படி பார்க்க சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு போதும், ஆமா நீ பண்ணிருக்கிற காரியம் ஒன்றும் அவ்வளோ சாதாரணமான காரியம் கிடையாது, கஷ்டப்பட்டு உழைச்சவங்க சொத்தை வந்து ஆட்டையை போடுறதுக்கு என்ன ஆசீர்வாதம் பண்ண சொல்றியா அப்படின்னதும் உடனே காளியம்மா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இவரு அப்படியே அச்சியஸ்லாம் எல்லா உண்மையும் சொல்றாரே அப்படின்னு. சாமி என்ன சொல்றீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு எப்படி தெரியுமா? நீ என்ன பண்ண, முதல் என்ன பண்ண, இப்ப என்ன பண்ற, இனி என்ன பண்ண போற எல்லாமே தெரிந்தவன் தான் இந்த சாமியாரு அப்படின்னதும் உடனே காளியம்மா ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ இவர் சக்தி வாய்ந்த சாமியாரை தான் இருப்பாரு அப்படின்னுட்டு, சாமி இங்க பாருங்க, இந்த போட்டியில நான் கண்டிப்பாக ஜெயிக்கணும், அதுக்கு நான் நினைச்ச காரியம் கை கூடணும் சாமி, இப்போ நான் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னதும், சரி எப்படியோ நீ கெட்டதை பண்ணுறன்னு முடிவு பண்ணிட்ட, அது உனக்கு கை நினைக்கிற? பக்தர்களை ஆசீர்வாதம் பண்றது தானே இந்த சாமியாரங்களோட வேலை. என்னை நம்பி ஒன்று என்னை உன் வீட்டுக்கு அழைச்சிட்ட, அதனால நான் இப்போ சொல்ற மாதிரி பண்ணினா கண்டிப்பா நீ நினைச்ச காரியம்லாம் கை கூடும் அப்படின்னதும், சொல்லுங்க சாமி என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னு போதும். சரி இப்போ நீ ஒரு பத்திரம் ரெடி பண்ணி வச்சிருக்க சரிதானா அப்படின்னதும், ஆமா சாமி அந்த பத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு வா, முதல்ல அந்த பத்திரத்தெல்லாம் வச்சு ஒரு பூஜை பண்ணி ஆசீர்வாதம் பண்றேன், அதுக்கப்புறமா பாரு நீ ஆசைப்பட்டது எல்லாமே உனக்கு கிடைக்கும் அப்படின்னதும் சரின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கையெழுத்து போட்ட அந்த பத்திரத்தை எடுத்துட்டு வந்து மயில் முன்னாடி வைக்கிறாங்க நம்ம காளியம்மா. உடனே அந்த இடத்துல பூஜை பண்ற மாதிரி பண்ணி பக்கத்துல நிக்கிற பொம்பளைங்களை வந்து புகையை போட சொல்லி கண்ணை காமிக்கிறாங்க. அவங்களும் புகை காளியம்மாக்கு சரியா வந்து கண்ணு தெரிய மாட்டேங்குது. உடனே மயில் என்ன பண்றாங்கன்னா அவங்க ரெடி பண்ணிட்டு வந்த போலி பத்திரத்தை வச்சுட்டு நேரா காளியம்மாளோட ஒரிஜினல் பத்திரத்தை வந்து ஆட்டையை போட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா காளியம்மாள் கிட்ட நான் நல்லபடியா ஆசீர்வாதம் பண்ணிட்டேன், இனி பாரு நீ நினைக்கிறதெல்லாம் உனக்கு அதை விட மேல் மிச்சமா நடக்க போகுது அப்படின்னதும் ரொம்ப நன்றி சாமி அப்படின்னு சொல்லி காளியம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு மயிலை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. காணிக்கை கொடுக்கலான்னு எடுக்கும்போது, இல்ல நீ வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமா இந்த காணிக்கையை கூட நான் வரேன் அப்படின்னுட்டு மயில் அங்கிருந்து கிளம்பினதும் காளியம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ இந்த பக்கம் நம்ம சிவனாண்டியோட சித்தப்பா வந்து, என்ன காளியம்மா பயங்கர பூஜையெல்லாம் இருக்கு, இப்ப மட்டும் பாரு வந்து சாமி ஒன்றும் சாதாரண சாமி கிடையாது, அவரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிருக்காரு, அவரே சொல்லிட்டாரு நம்ம நினைச்ச காரியம் கை கூட போகுதுன்னு, இனி அந்த சாமுண்டீஸ்வரி காத்தி அவங்களால நம்மள எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு காளியம்மா வந்து வீரவசனம் பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மயில் வந்து, சபா இதை போட்டுட்டு இருக்க நான் பட்ட பாடு இருக்கே சகல, நீ சொன்ன மாதிரி எப்படியோ ஒரிஜினல் பத்திரம் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னதும் உடனே அதை பார்த்த Karthik ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியோங்க இனி அந்த ரெண்டு பேரை நம்ம கண்டுபிடிக்கவே தேவையில்ல, இந்த பத்திரம் இல்லாம நம்ம வீடு வந்து அவங்களுக்கு போகாது, சரி வாங்க போகலாம் அப்படின்னுட்டு Karthik அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம சிவனாண்டி கொடுத்த 24 மணி நேரமும் முடிஞ்சிருது. சிவனாண்டி எங்கால காளியம்மா, சிவனாண்டியோட சித்தப்பா, போலீஸ் மூணு எல்லாருமே கிளம்பி சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. சாமுண்டீஸ்வரி உனக்கு கொடுத்த டைம் வந்து முடிஞ்சு போச்சு, ஆமா உன் மாப்பிள்ளை இப்போ வரைக்கும் என்ன பண்ணிருக்காரு, இல்ல நீங்க மூட்டை முடிச்செல்லாம் கட்டி ரெடி ஆயிட்டீங்களா வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு அப்படின்னு போது உடனே Karthik வந்து, இங்க பாருங்க முதல்ல பத்திரத்தை காமிங்க, இன்னொருக்கா பார்க்கணும் அப்படின்னதும் பத்திரத்தை வந்து காமிக்கிறாங்க. பார்த்தா அது போலி பத்திரம். இதை பார்த்த Karthik வந்து, சார் இது போலி பத்திரம், இது எங்க அத்தை கையெழுத்தே கிடையாது, அப்படி இருக்கும்போது எப்படி நாங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியேற முடியும் அப்படின்னு போது உடனே பத்திரத்தை பார்க்குறாங்க. பார்த்தா போலி. இல்லை சார் இவங்க ஏதோ தில்லாலங்கடி வேலை பார்த்துருக்காங்க, நேற்று வரைக்கும் காமிச்சது ஒரிஜினல் பத்திரம், உங்களுக்கே தெரியும்ல அப்படின்னதும், யோ இங்க பாரு அப்படின்னா எங்கேயா அந்த ஒரிஜினல் பத்திரம், ஒரிஜினல் பத்திரம் இல்லாம எப்படி நான் உங்களுக்கு இந்த வீட்டை மீட்டு கொடுக்கறது, முதல்ல பத்திரத்தை எடுத்துட்டு வாங்க, சும்மா சும்மா எங்க நேரத்தை வீணடிக்காம அப்படின்னு திட்டிட்டு போலீஸ் அங்கிருந்து போனதும் இந்த பக்கம் நம்ம சிவனாண்டியும் அவங்க சித்தப்பாவும் அவையும் காளியம்மா வீட்டுக்கு அனுப்பி பத்திரத்தை எடுத்து வர சொல்றாங்க. பார்த்தா அங்க பத்திரம் இல்லை. இந்த பக்கம் இங்க பாருங்க அத்தை, இந்த பத்திரம் தான் இருக்கு, யாரோ தான் மாத்தி வச்சிருக்கணும் அப்படின்னதோ ஒரிஜினல் பத்திரத்தை வந்து சாமி சாமி மாதிரி அந்த இடத்துல மயில் வந்து காமிக்கிறாங்க. இதை பார்த்த காளியம்மா அதிர்ச்சியாகி உடனே யோசிச்சு பாக்குறாங்க. டேய் நீ தானே நேற்று வந்து சாமியாரு அப்படின்னதும், ஆமா ஆமா நீ நினைச்ச காரியம்லாம் கை கூடும் அப்படின்னதும் காளியம்மாளுக்கு தூக்கி வாரி போட்டுறது. ஐயோ நான் எப்படி இவ்வளோ முட்டாள்தனமா நடந்துக்கிட்டா அப்படின்னு சொல்லி காளியம்மா வந்து தலையிலேயே அடிச்சுக்கிறாங்க. காளியம்மா எனக்கு அப்போவே ஒரு சந்தேகம் இருந்துச்சு, பாத்தியா நம்மளை நம்ப வச்சு இவ்வளோ ஸ்மூத்தா வந்து வேலையை முடிச்சிட்டானுங்க அப்படின்னதும் உடனே சிவனாண்டி என்னாச்சு சித்தி அப்படின்னதும் சாமி விஷம் போட்டு நேற்று பத்திரத்தை திருடிட்டு போயிட்டான், அசிங்கம் பிடிச்சவன் அப்படின்னதும், யார் அசிங்கம் பிடிச்சவன், கஷ்டப்பட்டு எங்க அத்தை உழைச்ச வீட்டை ஆட்டையை போட நினைச்ச நீங்க அசிங்கம் பிடிச்சவங்களா, அதை காப்பாத்துறதுக்கு திருடுன்னு நாங்க அசிங்கம் பிடிச்சவங்களா, இப்படி கேவலம் திருட்டுத்தனமா பொழைக்கணும்னு நினைக்கீங்களே, மூணு பேருக்கும் அசிங்கமா இல்ல அப்படின்னதும் உடனே காளியம்மா தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. இதுக்கு என்ன தண்டனைன்னு தெரியுமா, இப்ப நினைச்சா கூட போலீஸ்ல புடிச்சு கொடுக்க முடியும். பாவம் கேவலம் அடிப்பட்டவங்களை ஏன் மறுபடியும் அடிக்கணும்னு தான் நான் பொறுமையா இருக்கேன். இனியாச்சும் ஒழுங்கா உழைச்சு வாழ்ற வழியை பாருங்க, கிளம்புங்க அப்படின்னு காத்தி அசிங்கப்படுத்தி மூணு பேரையும் துரத்தி விட்டுடுறாங்க. ஸோ மூணு பேரும் செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. காளியம்மா கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ச்சே கையை அசைக்கிற நொடியிலேயே நான் இவ்வளோ முட்டாளா ஏமாந்துட்டேன்டா, இல்லைன்னா எல்லாம் நல்லபடியா நடந்துக்கும். ஆமா காளியம்மா எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கிற டைம்ல அவன் எப்படி யோசிச்சிருக்கான் பாத்தீங்களா? ஆமாண்டா நாமெல்லாம் நினைக்கிற மாதிரியே அவன் அவ்வளோ ஈஸியான ஆள் கிடையாது, அவன் கில்லாடிக்கே கில்லாடியான ஆள். இதுக்கப்புறமும் நாம அமைதியா இருந்தோம் அவ்வளவுதான், இவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி காளியம்மா உச்சக்கட்ட கோபத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சந்திராவும் செம டென்ஷன்ல இருக்காங்க. ச்சே இவனுங்க வேற வீடியோ வச்சுட்டு நம்மள மிரட்டிட்டு இருக்கானுங்க, கடைசியில போட்ட பிளான் வந்து சொதப்பிடுச்சு அப்படின்னு சந்திராவும் செம டென்ஷன்ல கிளம்பி காளியம்மா வீட்டுக்கு வராங்க. என்ன சித்தி இப்படி போயிட்டே அப்படின்னு சிவனாண்டி சொன்னதும், ஆமா அத்தை நானும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னதும், மருமகளே கவலைப்படாத, எல்லாமே நான் பார்த்துட்டேன், அவன் எப்படிப்பட்டவன்னு இந்த விஷயத்திலே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவனை முழுசா தெரியாம தான் நான் எவ்வளோ ஆட்டம் போட்டேன், இப்போதான் எனக்கு அவனை முழுசா தெரிய வந்துருச்சு. கவலைப்படாதீங்க, இனி நான் வைக்க போற அடி வந்து கண்டிப்பா அவனால மீண்டு எழுந்திருக்கவே முடியாது அப்படின்னு போதும். அடப்போ காளியம்மா, இதே பஞ்சத்தான் அப்போ இருந்தா அடிச்சுட்டு வர, எனக்கு என்னமோ நம்பிக்கையே விட்டு போச்சு அப்படின்னதும், இல்லை இனிமேல் நான் சொல்லிட்டு அடிக்க மாட்டான், அடிச்சுட்டு தான் சொல்லுவான் அப்படின்னு காளியம்மா வந்து வீரவசனா அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா காளியம்மா வந்து இங்க பாரு, அந்த Karthi வந்து சாமுண்டீஸ்வரி கூட இருக்கும் வரைக்கும் நம்மளால எதுவும் பண்ண முடியாது சந்திரா. நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியா, எப்படியாச்சும் அந்த Karthik வீட்டில் இருக்கக்கூடாது, அவனை விரட்டுறதுக்கான வழியை பாரு அப்படின்னதும் இல்லாத அது என்னால் முடியாது. ஏன்னா நான் இவர் கூட பேசின வீடியோவை எடுத்து வச்சு என்னையே மிரட்டிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ அவங்க கையில் இருக்க வரைக்கும் அவனை நான் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த வீடியோவை காமிச்சு என்னை வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிடுவான் அப்படின்னு போது உடனே சிவனாண்டி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சந்திரா சொல்ற, உன்னை நம்பித்தானே நாங்கள் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு போது, ஆமாங்க அவனுங்க இப்படி கை கட்டு போடுவானுங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு போது, சரி இப்போ என்னதான் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சிவனாண்டியோட சித்தப்பா வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இவனை இந்த வாட்டி நாம மாட்டி விடுறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், அவனுக்கே தெரியக்கூடாது, நீங்கள் யாரும் இந்த விஷயத்துல தலையிட வேணாம், எப்படி அவனை மாட்டி விடணும்னு எனக்கு தெரியும், நான் பார்க்குறேன் அப்படின்னுட்டு காளியம்மா கண்டிப்பாக Karthi வந்து மாட்டி விட போவாங்க. ஸோ வாங்க.